ஐயா, இந்த வேர் எதுக்கு ஐயா பயன்படுது?
இது வந்து தரைப்பசலின்னு பேர்.
ஆ.
இது வந்து மூணு ரகம் இருக்குது. இது வந்து வெள்ளைப்பூ பூக்கிற ரகத்தை சேர்ந்தது. இது வந்து கஷாயம் வச்சு சாப்பிடுவாங்க. கண் பார்வை கூர்மையாக தெரியும். இந்த வெள்ளை முள்ளங்கி, தூதுவளை, ஒரு சில பொருள்லாம் போட்டு, மிளகுலாம் போட்டு கொதிக்க வச்சு கஷாயம் வச்சு சாப்பிடுவாங்க. கடைஞ்சும் சாப்பிடுவாங்க. உடம்பு வந்து சூட்டை தணிக்கும். இது பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க.
ஆமாங்க.
இது வந்து தரை பசலின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெள்ளை பூ பூக்கிற ரகத்தை சேர்ந்தது. இது வந்து உடம்பு சூடாக இருக்கிறவங்க பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிடலாம். இது வந்து பாறைங்களை இருக்கிற இடத்துங்கள தான் இது இருக்குது சார். மழை காலத்தில் இருக்கும். இது வந்து சாப்பிடலாம், இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம்.
ஆ, எத்தனை நாள் சாப்பிட்டா கரெக்டாக இருக்குது?
இது இதனுடைய பேர் தரைப்பசலை. வாரத்துக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு வரணும்.
ஆ, சரி.
மாற்றி மாற்றி சாப்பிடலாம். ஒரு கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை மாற்றி மாற்றி சாப்பிட்டு வரணும்.
ஆ. சரிங்க ஐயா.
எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சத்து இருக்குது ஒவ்வொரு கீரையிலும்.
ஆ.
இதனுடைய பேர் வந்து வெள்ளைப்பூ புகிற ரகத்தை சேர்ந்தது.
தரைப்பசலை. ஆ, சரிங்க.